மிதுன ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 2026ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய யோகங்கள் என்ன, இந்த மாதம் இந்த 2026 ஜனவரி 1லிருந்து அடுத்த ஜனவரி வரை மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது, நடக்கக்கூடிய நன்மையான பலன்கள் என்ன, எந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 2026 நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா 10ஆம் நம்பர் வரும். அதாவது சூரியனுடைய ஆண்டாக சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ Tamil வருடம் விசுவாவசு வருடம் நடக்குது பாருங்க. இந்த விசுவாவசு வருடம் நடக்கிறது. இந்த விசுவாவசு வருடத்துடைய ராஜா யார் அப்படின்னா சூரியன் தான். அப்ப இந்த 2026 1ஆம் நம்பர் சூரியனோட ஆண்டாக இருக்கிறது. அரசியல்ல மாற்றங்கள், அரசியல்ல புரட்சிகள், அதே போல பார்த்தீங்கன்னா மருத்துவத்துல புதிய கண்டுபிடிப்புகள், மருத்துவ புரட்சி ஏற்படக்கூடிய அமைப்பு, ஆன்மீகம் சம்பந்தமான வளர்ச்சி, ஆன்மீக முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாக, நிர்வாக திறமை நிர்வாக சீர்திருத்தங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. பொதுவாக இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு முதல்ல எடுத்துக்கிறது குரு. குரு உங்களுக்கு உங்க மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 7க்கும் 10க்கும் உடையவர். 7ஆம் இடங்கிறது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். 10ஆம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை சொல்லக்கூடிய இடம். இந்த 7க்கும் 10க்கும் உடையவர் குரு உங்க ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். ஜூன் மாசம் 2ஆம் தேதி 2026 வரை சஞ்சரிக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜென்ம குருன்னு சொல்லுவாங்க இதை. ஜென்மத்தில் குரு வந்த பொழுதுதான் ராமர் வனவாசம் போனது, சீதை சிறை கொண்டது. மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார சிக்கல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா நல்லா போகக்கூடிய விஷயத்துல கூட இது சரியா போகுதா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் ஏற்படக்கூடிய அமைப்பு, ஒரு மனசுல வந்து தெளிவில்லாம குழப்பமான மனநிலையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ஜூன் மாசம் 2ஆம் தேதி வரை ஜென்ம குருவாக சஞ்சரிக்கிறார். கை கட்டினது வாய் கட்டாம ஒரு துரதிருஷ்ட நிலை. ஏன்னா விடிஞ்சா ராமர் வந்து பட்டாபிஷேகம், ஆனா நைட்டே வந்து கிளம்பிடுவார் இல்லையா? அப்ப பாத்தீங்கன்னா ஒரு துரதிருஷ்டத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஜென்மத்தில் குரு ஜென்மத்துல குரு வந்த பொழுதுதான் ராமர் வனவாசம் போனது, சீதை சிறை பூண்டதுன்னு சொல்லுவாங்க, புலிப்பாணி சொல்றார். அப்ப பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் 2ஆம் தேதி வரைக்குமே குரு ஜென்மத்துல தான் சஞ்சரிக்கிறார். அது வரைக்குமே வியாழக்கிழமை குரு அல்லது தட்சிணாமூர்த்தி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். தட்சிணாமூர்த்திக்கு சிவன் கோயில்ல குரு அல்லது நவகிரகத்துல குரு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். பெரிய பெரிய ஜீவசமாதிகள், பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமை செய்யக்கூடிய குரு வழிபாடு எல்லாமே செய்யணும். பெரிய மகான்களுடைய வழிபாடு எல்லாமே.
இந்த குரு பகவான் 7க்கும் 10க்கும் உடையவர். இந்த குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு வரார். வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துக்கு வரார் ஜூன் 2க்கு அப்புறம். அதுவும் எப்படி வரார்? உச்சமா வரார். தனக்காரகன் குரு. ஜோதிடத்துல பொருளுக்கு தனத்துக்கு அதிபதி யாருன்னா குரு. அவர் தனஸ்தானத்துல அதை விட முக்கியமா உச்சமாகி வரார். மிதுன ராசிக்கு வந்து ஜூன் 2க்கு அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு பொற்காலத்துடைய துவக்க நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அஷ்டம சனியில முடிஞ்சதுல இருந்து அப்புறம் குரு பெயர்ச்சி சரியில்லாததுல இருந்து தொடர்ந்து மிதுன ராசிக்காரவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சரிவுகளை சந்திச்சு வந்த நிலையில இந்த ஜூன் 2க்கு அப்புறம் 2026 ஜூன் 2க்கு அப்புறம் பெரிய ஒரு மாற்றம், பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு கொண்டு போகக்கூடிய நாளாக இருக்கிறது ஜூன் 2க்கு அப்புறம். தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல வலுவாக உச்சமாக சஞ்சரிக்கிறார். அப்ப பொருளாதார சம்பந்தமாக ஒரு இதுவரைக்கும் இருந்த நிலை இல்லாம ஒரு பெரிய மாற்றம், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் குடும்பம், வாக்கு, தன, குடும்பம், வருமானம். வருமானம் இல்லாதவங்களுக்கெல்லாம் வருமானம் பெருக வரக்கூடிய வழி கிடைக்கும். வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு. குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு. திருமணம் கைகூடும். குழந்தை பிறப்பு இருக்கும். குடும்பத்திலே அனைத்து விதமான சுப வீடு, அதாவது வீடு கட்டுறது, காது குத்துறது, கல்யாணம் பண்றது, அதே போல பார்த்தீங்கன்னா வீடு கிரக பிரவேசம் பண்றது, அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் இணக்கமாக இருப்பார்கள். ஆக ஜூன் 2க்கு அப்புறங்கிறது ஒரு மிதுன ராசிக்கு ஜாக்பாட்டான டைம். அப்பதான் 2ஆம் தேதி தான் ஆரம்பிக்குது. அப்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயலும் எல்லாமே தடை தாமதம் இல்லாம சூப்பராக நடக்கும். அதாவது நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். 2ஆம் தேதி, ஏன்னா 7ஆம் இடத்த அதிபதி அவர் தான். அப்ப திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பு, தொழில் ஏற்படக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடத்த அதிபதி அவர் தான் இல்லையா? உங்களுக்கு பதவி, ஏதாவது ஒரு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு அரசியலில் இருக்கிறவங்களுக்கு, இல்லைன்னா ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு பதவி பொறுப்பு, இந்த மாதிரியான ஒரு அதாவது புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு. ஏன்னா 10ஆம் இடத்த அதிபதி 2ல இருந்தாருன்னா புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு என்ன சொல்றது, ஒரு குடத்துல இருந்த விளக்கா இருந்து வெளியில வரக்கூடிய விளக்காக, பிரகாசிக்கக்கூடிய விளக்காக மாறக்கூடிய நேரம் தான் இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு 8க்கும் 9க்கும் அதிபதி, 10ஆம் இடத்துல இருக்கார். தொழில் கிரகம் அப்படின்னா அது சனி. தொழில் ஸ்தானம் அப்படின்னா அது 10ஆம் இடம். அப்ப தொழில் ஸ்தானத்துல தொழில் கிரகம் உட்கார்ந்திருக்கார். தொழில் சம்பந்தமான வளர்ச்சி அமோகமாக இருக்கும். ஆனாலும் ஒரு சில போட்டி பொறாமைகள், தொழில் வளர்றதை கண்டுட்டு பக்கத்துல போட்டி பொறாமைகளும் கூடவே இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். 9ஆம் இடத்த அதிபதி 10ல இருக்காருன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் மாதிரி தொழில் சம்பந்தமான வளர்ச்சி அமோகமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு மிக அற்புதமான பொற்காலம். அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளும் கை கொடுக்கும். அதாவது பாஸ்போர்ட் விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல கம்பெனியில் நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு கல்விக்காக போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு வியாபாரத்திற்காக செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தமான யோகம்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொதுவாக 10ல் சனி இருக்கும் பொழுது பதவி ஸ்தானத்தில் சனி இருக்காருன்னா, சனி எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த அடித்தட்டு மக்களை சொல்லக்கூடிய கிரகம். அப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் தலைவனாக அரசியலில் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அரசியல் வெற்றி மிக அற்புதமாக இருக்கிறது. குரு 10ஆம் இடத்ததிபதி 2ல் உச்சமாகிறதும், 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் மக்கள் செல்வாக்கை கூட்டி அரசியல் சம்பந்தமான அமோக வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு 2026 இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஜூன் 2க்கு அப்புறம் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானை 9வது பார்வையாக பார்க்கிறார். குரு சனி வந்து சுபத்துவம் அடைகிறார். தன்னுடைய கெட்ட காரகத்துவங்கள்லாம் இழந்து சுபத்துவம் அடைகிறார். சுபகிரகமாக மாறுறார் சனி. அப்போ 9வது பார்வையை குரு உச்சமாகி பார்க்கிறார். அதை விட முக்கியம். அப்ப 10ஆம் இடம் சுபத்துவம் அடைஞ்சாலே புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும், பதவி கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும், தொழில் அரசியலில் வெற்றியை கொடுக்கும், தொழில் சம்பந்தமான பிரம்மாண்ட வளர்ச்சி கொடுக்கும், தொழில் சம்பந்தமான புதிய வாய்ப்புகள், தொழில் சம்பந்தமான புதிய கான்ட்ராக்டர்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறத அப்படியே திடீர்னு ஒரு மாறுறான்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு திடீர்னு ஒரு சாதாரணமாக இருந்துட்டு திடீர்னு ஒரு பெரிய நிலைக்கு மாறுறாங்க இல்லையா, அந்த மாதிரியான பெரிய மாற்றம். ஏன்னா 8ஆம் இடங்கிறது எதிர்பாராத பெரிய மாற்றம், எதிர்பாராத சின்ன நஷ்டமும் சொல்லும். அப்போ அந்த வரிசையில் எதிர்பாராத பெரிய மாற்றத்தை சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இந்த 2026 மிதுன ராசிக்காரை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதரம், ஒப்பந்தம், கையெழுத்து இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். பொதுவாக பாபகிரகம் ராகு கேது 3 6 10 11 இருந்தால் நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 3ஆம் இடத்துல கேது இருக்காருன்னா என்னன்னா முயற்சியில ஒரு சில தடைகளை கொடுப்பார். அதாவது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியில வந்து தடை, தாமதம், அதுக்கப்புறம் ஒரு எடுத்த உடனே நடக்காம ஃபர்ஸ்ட் வந்து நடக்காம அடுத்த முயற்சியில நடக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லும். இளைய சகோதர வழியில கொஞ்சம் அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த ஒப்பந்தம், ஜாமீன் கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட், இந்த பார்ட்னர்ஷிப், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா 3ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால எப்பவுமே கேது எந்த இடத்துல இருந்தாலும் அதை அந்த ஸ்தானத்தை தடுக்கும், சுருக்கும். அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஒப்பந்தம், டாக்குமெண்ட், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இளைய சகோதர வழி கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு இணையாக இருக்கக்கூடிய உங்க இப்போ நீங்கள் வந்து மேனேஜராக இருக்கீங்கன்னா உங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கார் ஒருத்தர் அப்படின்னா உங்களுக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்போ எடுக்கிற முயற்சியில ஒரு சில தடைகளையும் கொடுப்பார் கேது பகவான். விநாயக பெருமான் வழிபாடு திங்கட்கிழமை தோறும் விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால் அந்த முயற்சி தடைங்கிறது விலகி எடுத்த காரியம் உடனுக்குடனாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா ராகு பகவான். ராகு பகவான் உங்களுக்கு 9ல சஞ்சரிக்கிறார். 9ஆம் இடங்கிறது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். 9ல ராகு இருக்கிறது நன்மை. எப்பவுமே ராகு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தை விரிவுபடுத்தும், பிரம்மாண்டப்படுத்தும். ராகு வந்து பார்த்தீங்கன்னா அந்நியர்களை சொல்லக்கூடியது. அப்ப 9ஆம் இடங்கிறதே தொலைதூர பயணம். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். அதாவது வெளிநாட்டுக்கு வேலைக்காகவோ கல்விக்காகவோ தொழிலுக்காகவோ எந்த முயற்சி எடுத்தாலும் அது வெளிநாடு சம்பந்தமான முயற்சி அமோகமாக இருக்கும். ஏன்னா ஜூன் 2 வரைக்கும் குரு பார்க்கிறார். உங்க ராசியிலிருந்து குரு பகவான் ராகுவை பார்க்கிறார். அப்ப வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். கல்விக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ எது சம்பந்தமான வெளிநாடு சம்பந்தமான முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். தந்தைக்கு மட்டும், தந்தையுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுலேயும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் 9ல ராகு இருக்கிறது, குரு பார்வையோடு இருக்கிறது, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தம், பாக்கியஸ்தானம் இல்லையா, நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை சொல்லக்கூடிய இடம். வெறும் ராகு அங்கே இருக்கார் அப்படின்னா பெருசா நன்மை விளையாது. ஆனா குரு பார்வையோட இருக்கிறதுனால, ஜூன் 2 வரை குரு பார்வையோட இருக்கிறதுனால எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் சொல்லக்கூடிய அமைப்புலையும் இந்த ராகு பகவான் செயல்படுவார். அப்ப பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறது மிக அற்புதமான நன்மை. அப்ப கேது மட்டும்தான் 3ஆம் இடத்துல இருக்கிறது. அதுவும் பாத்தீங்கன்னா 3, 6, 10, 11 பாபகிரகம் இருக்கிறது நன்மை தான். அப்ப இந்த 2026ங்கிறது மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றம், முன்னேற்றம்ங்கிறது பெரிய ஒரு அப்டேட். அதாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அப்படியே ஆவரேஜாக ஓடிட்டு இருந்ததுலாம் ஒரு சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு, முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு, வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார சம்பந்தமான உயர்ச்சியை சந்திக்கக்கூடிய அமைப்பு, அனைத்து தேங்கியுள்ள காரியங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே தடை தாமதமாக எல்லா காரியம் கல்யாணமாகட்டும், பணம் சம்பந்தமான, தொழில் சம்பந்தமான எந்த விஷயங்களாக இருந்தாலும் தடை தாமதத்தோட தேங்கி இருந்ததெல்லாம் உடனடியாக நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமோகமான ஒரு வெற்றி தரக்கூடிய, மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பாகவும், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சிகளையும் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புலையும், முக்கியமாக தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, அல்லது உங்கள் கடன் பணம் வந்து எங்கேயோ போய் முடங்கி போனதெல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பாக, எதிர்பாராமல் வரவே வராதுன்னு நினைச்ச பணம்லாம் வந்து சேரக்கூடிய ஆண்டாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.